ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ எடுத்தோன்னே பெயிண்ட் ப்ரஷ் உட்காந்து பெயிண்ட் பண்ணிருக்காளே, ஒரு வேலை ஒரு பெரிய பெயிண்டராக இருப்பாளோ அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. எனக்கு பெயிண்டிங் தெரியாதுங்க, நானே இனிமேல் தான் கற்றுக்க போகிறேன். நான் ஒரு ஈவெண்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த ஈவெண்ட்டில் நான் பண்ண போகிற ட்ரெஸ்ஸோட டிசைன் தான் இப்போ வந்து பண்ணிட்டுருக்கேன். அதுக்காக நான் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா டிஸ்னி தீமை. அதில் வர பிரின்சஸோட ஃபேஸ்க்கு தான் இப்போ வந்து பெயிண்ட் பண்ணிட்டுருக்கேன். அந்த பிரின்சஸோட ட்ரெஸ்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கில் சமிக்கி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1000+ சமிக்கி யூஸ் பண்ணி ஒவ்வொரு டாலுமே பண்ணியிருந்தேன். இதெல்லாம் எதுக்கு இப்போ வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லைங்க. ஏன்னா நான் தோத்துருவேங்கிற பயம், எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற பயத்துலேயே வந்து நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை இல்லை, நீ கண்டிப்பாக கலந்துக்கிட்டு தான் ஆகணும், உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக ஜெயிப்ப, நீ கலந்துக்கிற அப்படின்னு சொல்லி என்னை கலந்துக்க வச்சாங்க மோட்டிவேட் பண்ணி. நானும் சரி வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி போய் கலந்துக்கிட்டேன். ஆனால் இதில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது முக்கியம் இல்லைங்க. ஆனால் ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம பண்ணாமையே என்னால் முடியல அப்படின்னு சொல்லவே கூடாது. டு the end வந்து நான் இந்த ஈவெண்ட்டில் வின் பண்ணிட்டேன். ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம முயற்சி பண்ணோம், நம்ம முயற்சி பண்ணால் முடியாத விஷயம் எதுவுமே இல்லைங்க.